இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மனிதனோட வாழ்க்கையில கடன் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய பேர்த்துக்கிட்ட பாடா படுத்தக்கூடிய ஒரு விஷயம். வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மனிதனோட வாழ்க்கையில கடன் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய பேர்த்துக்கிட்ட பாடா படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இந்த கடன் தீரும், அப்ப அந்த கடன் தீரும் அப்படிங்கிற, இப்ப இந்த கடன் தீரும், அப்ப அந்த கடன் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கடன் தீர்றதுக்கு என்னென்னமோ பரிகாரம் பண்றீங்க. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு 10 பைசா செலவில்லாத ஒரு பரிகாரம்னு வச்சுக்கோங்களேன். நம்பிக்கையோட பண்ணுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கடன் தீருது அப்படிங்கறது நீங்களும் பாருங்க. சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்துங்க நம்மளோட கிளைண்ட்டுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்து பயன்படுத்தி, இது நானே பயன்படுத்தி பார்த்து என்னோட கடனையும் முடிஞ்ச வரையும் தீர்த்து தான் வந்துட்டு இருக்கேன். சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான எண்கள் மூலியமான பரிகாரம் இது. வந்து 12 ராசிக்கும் பொது, 27 நட்சத்திரத்துக்கும் பொது. சரிங்களா? நீங்க யார் பயன்படுத்துறதா இருந்தாலும் உங்களுக்கு என்ன ராசி நட்சத்திரங்கிறது தெரியணும். சரிங்களா? அப்படி ராசி நட்சத்திரம் தெரிஞ்சவங்க இந்த எண்களை பயன்படுத்தும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல்ல ராசியோட ஓனர் யாருன்னு பாருங்க. அதாவது ராசி நாதன் யாருன்னு பாருங்க. அவருக்கு ஒரு வணக்கம் வைங்க. அதுக்கப்புறம் நட்சத்திர நாதன் யாருன்னு பாருங்க. அதாவது அந்த நட்சத்திரத்துக்கு ஓனர் யாருன்னு பாருங்க. அவங்களுக்கும் ஒரு வணக்கம் வைங்க. எப்படி நம்ம கோயிலுக்கு போனோம்னா பிள்ளையாருக்கு வந்து ஒரு முதல் வணக்கம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி ராசிக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லணும், வணங்கணும். அதுக்கப்புறம் நட்சத்திர ஓனருக்கு, அதாவது நட்சத்திர நாதனுக்கு ஒரு வணக்கம் சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்க இந்த நம்பர் வந்து மானசீகமா நீங்க நம்பிக்கையோட எழுதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து கடன் சீக்கிரம் தீரும். இங்க பாருங்க, எத்தனை லட்சமா இருந்தாலும் சரி, எத்தனை கோடியா இருந்தாலும் சரி, இந்த கடன்கிறது எளிமையா தீரும். இப்ப பாருங்க, இப்ப ரீசெண்டா சென்னையில இருந்து ஒரு அம்மா வந்து போன் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிட்டையர்ட் பர்சன் அவங்க. ஆனாலும் அவங்களுக்கு கடன், அந்த ரிட்டையர்டு ஆயிட்டு அவங்களுக்கு பென்ஷன் வந்துட்டு இருக்கு. ஏனுங்க, பென்ஷன் வந்துட்டு இருக்கிற பணமே அவங்களுக்கு திருப்தியா வாழ வைக்கும். ஆனா தேவையில்லாம அது இதுன்னு சொல்லிட்டு கடன் ஆயிடுச்சு. அதுல சிக்கல் இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா பணம் வந்து அர்ஜென்டா கொடுத்தே ஆகணும், என்னால முடியலைங்க, என்னை ரொம்ப வந்து டார்ச்சர் படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரே அழுக. அப்ப அந்த அம்மா சொன்னது, அம்மா நீங்க என்ன பண்றீங்க, காலையில நேரமா எந்திரிச்சிட்டு முதல்ல என்னென்னலாம் சாமி கும்பிடுவீங்களோ, என்னென்னலாம் பூஜை பண்ணுவீங்களோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயா உட்காருங்க.
முதல்ல உங்க ராசி என்ன ராசிங்கிறது முதல்ல அந்த ராசி நல்லா வேண்டிக்கிங்க. அந்த ராசிக்கு யார் ஓனர்னு சொல்லி அவருக்கு முதல்ல நல்லா ஒரு நன்றி சொல்லிக்கிங்க. அதுக்கப்புறம் நட்சத்திரத்துக்கு ஓனர் யாருன்னு சொல்லி அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த நம்பரை நீங்க வந்து உங்க கையில எழுதுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த அம்மா சுக்கரமேட்ல தான் எழுதுனாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, நீங்க சொல்றது சுக்கரமேட்லயும் எழுதலாம், மணிக்கட்டுலயும் எழுதலாம். சரிங்களா? மணிக்கட்டுனா நடுவுல கீழே இறங்கி, கீழே மணிக்கட்டுல கீழே இறங்கி வந்துடக்கூடாது. மணிக்கட்டுக்கு கொஞ்சம் மேல நம்ம பல்ஸ் பார்ப்போம் இல்லைங்களா, துடிக்கும் இல்லைங்களா, நாடி துடிக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல எழுதணும். சரிங்களா? இங்கன்னா இந்த இடத்துல எழுதணும். சரிங்களா? சரி, அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2064, 2064. இந்த நம்பர் 12 ராசிக்குமே பொதுதான். சரிங்களா? இந்த நம்பரை நீங்க நம்பிக்கையா எழுதி வரும்போது எங்க இருந்தா எப்படியோ ஒரு நல்ல உதவி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மனுஷங்களோட உதவி வரும், இல்ல நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த இடத்துல இருந்துதான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நீங்க கடனை சீக்கிரமா முடிச்சிருவீங்க. ஒருத்தங்கிட்ட கொடுக்கவே முடியல, பணத்தை வந்து வாங்கிட்டு நம்ம தரவே முடியல, கழுத்து நெரிக்கிற மாதிரி கஷ்டமா இருக்கு, பேசாம சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாத்தையுமே மீட்டு கொடுத்த எண் இந்த எண். இங்க பாருங்க, ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை அப்படிங்கிற ஒரு அஸ்ட்ராலஜிக்குள்ள எண்கள் வந்து ஏகப்பட்டது. நல்லது பண்ணக்கூடியது, நல்லது பண்ணாதது, கஷ்டம் கொடுக்கக்கூடியது அப்படின்னு நிறைய இருக்கு. இத யார் யாரெல்லாம் எப்படி பயன்படுத்துறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இங்க பாருங்க, நியூமராலஜி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான எளிமையான ஒரு ஆயுதம். அத உங்க கையில ஒரு கத்தி கிடைச்ச மாதிரி அதை வச்சு காய்கறியை கட் பண்ணி சமையலும் செய்யலாம், ஆளை குத்தி கொலையும் பண்ணலாம். சரிங்களா? முடிஞ்ச வரையும் நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்துவோம். நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான். ஏதோ ஒரு பரிகாரத்துக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஊர் ஊரா சுத்துறீங்க, அந்த கோயிலுக்கு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு வர்றீங்க, அதெல்லாம் பண்றீங்க. இங்க உட்கார்ந்து குறை சொல்லிட்டு இருக்கிற வேலையை மட்டும் விட்டுருங்க. சரிங்களா? நம்பிக்கை இருந்தா செய்யுங்க, நம்பிக்கை இல்லைன்னா தள்ளி விட்டுட்டு அடுத்த வீடியோ பார்க்க போயிருங்க. இப்ப பாருங்க, இந்த ஜாதகத்தோட அமைப்புல உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்ச அந்த கஷ்டம் கொடுக்கக்கூடிய கிரகத்துக்கு பரிகாரத்துக்குன்னு சொல்லிட்டு போய் பண்றீங்களா, அதை எந்த அளவுக்கு நம்பிக்கை பண்றீங்க? அப்ப அந்த நவ தானியத்துல இந்த கிரகத்துக்கு இதுதான் சொல்லிட்டு அந்த நவ தானியத்துல ஒரு கிரகத்துக்கு பாதிப்பு இருக்கும்போது அந்த தானியத்தை கொண்டே பரிகாரத்துக்கு கொடுக்குறீங்கல்ல, அது மாதிரிதான் எண்களும் நவ கிரகங்கள் சம்பந்தப்பட்டதுதான். அந்த எண்களை நீங்க கரெக்டா பயன்படுத்த பயன்படுத்த கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். என்னன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அனுப்பிவிடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும். சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட கலியுகத்துல கடன் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு என்ன சொல்றதுங்க, கொடுப்பனை அப்படின்னு சொல்லலாம். நோய் நொடி இல்லாம கடன் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கொடுப்பனை. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம், ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கிறவங்க, நோயாளியா இருக்கிறவங்க அதுல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தலாம் அப்படிங்கறத சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா அதை போய் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு என்னோட அன்பான கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும், சரிங்களா? இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே எனது அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.